செங்கத்தில் இந்தி திணிப்பு நிதி பகிர்வில் பாராபட்சம் தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி என ஒன்றிய அரசை கண்டித்து செங்கத்தில் திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ராஜவீதியில் திமுக இளைஞர் அணி சார்பில் இந்தி திணிப்பு நிதி பகிர்வில் பாராபட்சம் தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி போன்றவற்றை உள்ளடக்கி ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் இவ வேலு ஆலோசனையின் பேரில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது இதில் நகர செயலாளர் அன்பழகன் செங்கம் தேர்வுநிலை பேரூராட்சி மன்ற தலைவர் சாதிக் பாஷா மற்றும் சட்டமன்ற தொகுதி ஒன்றிய செயலாளர்கள் செந்தில்குமார் ஏழுமலை மனோகரன் தண்டராம்பட்டு பன்னீர்செல்வம் ரமேஷ் ஜவ்வாது மலை சிவசேமன் மாவட்ட பிரதிநிதி முத்துப்பாண்டியன் உள்ளிட்ட திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தில் உள்ள மாநில மாவட்ட ஒன்றிய நகர மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இவர்களுடன் பொதுக்குழு உறுப்பினர் குப்பனத்தம் பிரபாகரன் என ஏராளமான திமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர் மேலும் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் முபேகிரி மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் சௌமியன் வைத்தியநாதன் மற்றும் இளம் பேச்சாளர் பாலமுருகன் ஆகியோர் பங்கேற்று ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு கொண்டு வரும் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என கண்டன உரையாற்றி உறுதிமொழி ஏற்று இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வெற்றி நமதே என பேசினார்கள் இறுதியாக நகர அமைப்பாளர்

மூணு மொழி பிரச்சனை மூணு மொழி பிரச்சனை நம்ம ஊர்ல மூணு மொழி பிரச்சனை இங்க அங்கன்னு வந்து சோம்பத்தி அங்கன்னு வந்து டீ கிளாஸ் அங்கன்னு மாட்டி சாணி வாரி கொடுக்கிறான் அவனை கொச்சப்படுத்துற அப்ப இந்திய படிச்சதால்தான் எந்த கஷ்டப்படுறான் இங்கிலீஷ் படிச்சாலும் வெளிநாட்டுக்கு போயிருப்பான்

பலர் முதலமைச்சர் அவர்களால் இன்றைக்கு இரு மொழி பொருளியால் தமிழ்நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது இரு மொழி பள்ளிகளால் உலகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள் இந்த நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள்ல நூத்தி பத்தொன்பது நாடுகளில் தமிழர்கள் வசிக்கிறார்கள் வசிக்கிறது மட்டும் இல்லை மிகப்பெரிய பொறுப்புல அரசியல மிகப்பெரிய பெரிய பொறுப்பு பல்வேறு உலக பெரிய நிறுவனங்கள்ல சிஓவா தலைமை அதிகாரியா துணை தலைமை அதிகாரியா இன்னைக்கு சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதன் மூலம் அந்நிய செலாவணி வருவாயை ஈட்டி இன்னைக்கு இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பங்கு கொடுக்கிறாங்க ஆனா உங்களுடைய வரலாறு என்ன அதிகபட்சமா தமிழ்நாட்டில் தான் வந்து வேலை செஞ்சுக்கிறேன் இன்னைக்கு ஆங்கிலம் மட்டுமே நம்முடைய தமிழோடு இருமொழி கொள்கையாக நம்ம பின்பற்றால் தான் உலக அளவில் தமிழர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனா இன்றைக்கு எந்த சாதனையும் வட மக்கள் சாதனையும் புரியவில்லை வட மாநிலங்கள் வளர்ச்சி இல்லை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தி தெரிவிக்க வேண்டிய கொடுமையை அந்த கடுமையை எதிர்த்து நீங்க குறைந்தவுட்ட அப்புறம் இன்னைக்கு வட இந்தியாவிலே பல மாநில முதல்வர்கள் வீழ்த்தி நம்முடைய முதலமைச்சருடைய குரலுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார்கள் திணிப்பை என்றும் எதிர்ப்போ வன்முறை தவிர்த்து வெல்வோம் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி இறுதியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தளபதி தான் வேற எந்த தளபதியும் நம்ம தளபதியை அடிச்சிக்கவே முடியாது தளபதியார் என்ன தெரியுமா சொல்றார்

கேக்குறீங்களா அறிவியா மாறினா பணம் கிடைக்கும்னு சொல்றீங்களே இது எந்த விதத்துல நியாயம் அண்ணன் மூப்பை விதி அவர்களுக்கும் நகர கழக தேர்தலாளர்களுக்கும் ஒன்றிய கழக தேர்தலாளர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கழக உடன்பிறப்பாளர்களுக்கும் தலைமை கழக பேச்சாளர்களுக்கும் கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் செங்கம் நகர் இளைஞணி சார்பாக நன்றி நன்றி நன்றி